கெட்டப்ல வந்து.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. வைகாசி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை, மே இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலாபுரம் காலனி. பாலாபுரம் காலனி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து சித்தூர் ரூட்டில் போனீங்கன்னா மெயின் ரோட்லேயே பாலாபுரம் காலனி என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்கவரம். கங்கவரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து ஆதமங்கலம் புதூர், அதாவது வீரலூர் ரூட்டில் போனீங்கன்னா ஆதமங்கலம் புதூர்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா கங்கவரம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எருக்குந்தொட்டி. எருக்குந்தொட்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு முத்துக்கடை, முத்துக்கல்லேருந்து போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எருக்குந்தொட்டி என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு கொஞ்சம் மங்கலம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டினூர், திண்டிவனத்துலேருந்து பாண்டி ரூட்டில் போனீங்கன்னா கிளியனூர் ஸ்டாப்பிங்கிலேருந்து கொஞ்சமங்கலம் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா உப்பு வேலூர். உப்பு வேலூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து தென்கோடிப்பாக்கம் போனீங்கன்னா பக்கத்துலேயே உப்பு வேலூர் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் சாத்தமங்கலம். மேல் சாத்தமங்கலம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து ஆவணியாபுரம் ரூட்டில் போனீங்கன்னா மேல் சாத்தமங்கலம் என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா கி பசார். கி பசார் என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவதனம். தேவதம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா டோல்கேட் பக்கத்திலே தேவதனம் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றம் தான் நாடகம் இருக்கிறது. நாடகக்கலை ரசிகர்கள் நாடகத்தை சென்று அமைதியான முறை பார்க்கும்படி தாய்முடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர், ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.